தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளில் விநியோகம் செய்ய இருந்த 5 டன் மோட்டா ரக அரிசி திரும்பிப் பெற நடவடிக்கை. உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி பேட்டி. மயிலாடுதுறை மாவட்டத்தில் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி எருக்கூர் நவீன அரிசி ஆலையில் தானிய சேமிப்பு கிடங்கினை பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், மயிலாடுதுறை மாவட்டத்தில் TKM 9 என்ற மோட்டா ரக அரிசி ரேஷன் கடைகளில் கொடுக்கப்பட்டு வந்தது. மேலும் அதனை மாற்றித் தரக்கோரி பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் பொதுமக்கள் விரும்பக்கூடிய அரிசியை தர வேண்டும் என அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 5 டன் மோட்டா ரக அரிசியை திரும்பப் பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநிலங்களில் உள்ளது போல் தமிழகத்திலும் சைலோ ஆலைகள் மற்றும் நவீன கொள்முதல் ஆலைகள் அமைக்கப்படும் எனவும் தெரிவித்தார். பயன்பாட்டில் இல்லாத அரசு கட்டிடங்களில் நெல் மூட்டைகள் சேமித்து வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், நேரடி கொள்முதல் நிலையத்திலிருந்து கிடங்கிற்கு நெல் மூட்டைகளை அனுப்புவதில் மந்த நிலை காணப்படுகிறது என்னும் செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு அரசு மற்றும் தனியார் ஆலை என எதுவாக இருந்தாலும் நெல் கிடங்கிற்கு உடனடியாக எடுத்துச் செல்வதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
அதோடு மயிலாடுதுறையிலே TKM அந்த அரிசி இங்கே இருக்கின்ற TKM 9 என்ற அரிசி இங்கே மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது.
TK9.
அதை இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் இந்த அரிசி மக்கள் விரும்பவில்லை, அதை மாற்றி வேறு அரிசி தர வேண்டும் என்று சொன்னார்கள். உடனடியாக இங்கே இருக்கின்ற அதிகாரியிடத்திலே உத்தரவு பிறப்பித்து இந்த அரிசியை மக்களுக்கு வழங்கக்கூடாது, அதற்கு பதிலாக வேறு அரிசியை மக்கள் எதை விரும்புகிறார்களோ அந்த அரிசியை வழங்க வேண்டும் என்று உத்தரவு வழங்கியிருக்கிறோம். அதனால் அந்த நெல்லையெல்லாம் சேதமடையாத வண்ணம் சைலோ பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்களிலே எப்படி சைலோ அமைத்து அந்த நெல்லை மாய்ச்சர் 17% மாய்ச்சர் அளவிலே அந்த நெல்லை கொள்முதல் செய்து விவசாயிகளுக்கும் பயன்படக்கூடிய வகையிலே நெல் சேதாரம் அடையாமல் அந்த நெல்லை கொள்முதல் செய்வதற்கு வருகின்ற காலத்திலே சைலோ மற்றும் நவீன அரிசி ஆலை அமைத்து தனியார் ஆலைகளை குறைத்து அரசாங்கத்தின் மூலமாக பல்வேறு நவீன அரிசி ஆலைகளை அமைத்து போக்குவரத்து, அதாவது எளிதாக ரயில் வசதி இருக்கின்ற இடத்திலே அந்த ஆலையெல்லாம் இடமிருந்தால் அமைத்தால் போக்குவரத்து செலவும் மிச்சமாகும், நெல்லும் சேதமாகாது. ஆனால் இந்த துறைக்கு அதிகமான இழப்பு ஏற்படாது என்பதற்காக அந்த ஆய்வு பணியெல்லாம் இன்றைக்கு நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். எங்கெங்கே அரசாங்க கட்டடம் இன்றைக்கு பயன்பாட்டில் இல்லாமல் இருக்கிறதோ அந்த கட்டடத்தில் எல்லாம் இந்த நெல் மூட்டைகளை சேமித்து வைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரே ஒரு கொஸ்டின். இப்போ வந்து நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் இருக்கும்போது அங்கே வந்து மூவ்மெண்ட் சரியில்லை, ஒவ்வொரு டிபிசிலையும் குறைந்தபட்சம்.
இப்போ நாங்கள் சொல்லியிருக்கிறோம், உத்தரவு வழங்கியிருக்கிறோம். என்ன சொன்னோமா, விவசாயத்தில் கொள்முதல் செஞ்சால் உடனே அந்த தனியார் அரிசி ஆலையாக இருந்தாலும் சரி, அரசாங்க அரிசி ஆலையாக இருந்தாலும் சரி, உடனடியாக நெல்லை அதை மூவ்மெண்ட் செய்யணும்னு சொல்லி உத்தரவு வழங்கியிருக்கிறோம்.